Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு சூப்பரான saree draping video தான் பார்க்க போகிறோம். அதுவும் நீங்கள் ஒரு பிகினராக சாரியே கட்ட தெரியலன்னா கூடயும் வேகமாக எப்படி அடுத்தவங்களோட உதவி இல்லாமல் நமக்கு saree எப்படி ட்ராப் பண்ணிட்டு போகலாங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுவரை நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற day in my life video and lifestyle video எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட வரும். கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடி வந்துட்டு நான் ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருப்பேன். அது வந்து saree pre pleating video தான். அந்த வீடியோ வந்துட்டு நீங்கள் ஒரு பிகினராக இருக்கிறீங்கன்னா வேகம் வந்து saree pre pleat பண்ணி வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி வேகம் யாரோட உதவி இல்லாமல் நமக்கு வந்து சாரியை கட்டிட்டு போகலாங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ வந்து வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து இன்ஸ்கர்ட் வந்து கட்டியிருக்கிறேன். இன்ஸ்கர்ட் வந்துட்டு எப்போவுமே நம்மளோட ரைட் சைடில் தான் வந்து கட்டணும். ஏன்னா ரைட் சைடில் வந்து கட்டும்போது நம்ம இந்த சைடு ஷேப் பண்ணும்போது இந்த இன்ஸ்கர்ட் வந்து இந்த சைடு வந்துருச்சுன்னா அந்த இடத்துல வந்து கரெக்டாக ஷேப் வராது, ஒரு மாதிரி கசகசன்னு இருக்கும். அதனால நம்மளோட இன்ஸ்கர்ட்டை வந்துட்டு எப்போவுமே நம்மளோட ரைட் சைடில் தான் வந்து நம்ம ஃபஸ்ட்டு அந்த saree டர்க்கின் பண்ணுறதும் ஸ்டார்ட் பண்ணுறதும் இந்த ரைட் சைடில் தான் ஸ்டார்ட் பண்ணுவோம். அதனால ஃபஸ்ட்டு ரைட் சைடில் நம்மளோட இன்ஸ்கர்ட்டை கட்டிட்டு அதுக்கப்புறம் saree டர்க்கின் பண்ணுறதும் அந்த ரைட் சைட்லேயே தான் பண்ணுவோம். இதுதான் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. இப்போ வந்து நான் இந்த saree தான் வந்து எடுத்திருக்கிறேன். Saree வந்து நல்லா சாஃப்டாகவே இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டு saree வந்துட்டு எங்காவது போகணும்னா ஒரு 2-3 டைம் நீங்கள் வேறு சாரியில் ட்ராப் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து கட்ட போகிற சாரியை எடுத்து வேர் பண்ணிங்கன்னா ஈஸியாக வந்து கட்டிடலாம். அதுக்கு முன்னாடி வைக்கிற ப்ளீட்டு, அதுக்கப்புறம் பல்லு ப்ளீட் எல்லாமே எடுக்கிறது எப்படிங்கிறது நான் அந்த வீடியோ வந்து இதுக்கு முன்னாடி அப்லோட் பண்ணியிருக்கிறேன். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அதை வந்து கிளியராக பார்த்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் இது வந்து வேகமாகவே நீங்கள் வந்து வியர் பண்ணிடலாம். இப்போ வந்து எப்படி ட்ராப் பண்ணலாங்கிறது காமிச்சு தரேன். இது பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து saree ஃபுல்லாகவே இந்த கலர் இந்த டிசைன் தான் இருக்கும். சாரியோட பல்லு மட்டும் இந்த ப்ளூ கலரில் வந்து இருக்கும். இதோட ப்ளவுஸுமே வந்துட்டு இருக்குது, அதுவுமே நான் அட்டாச் பண்ணுறேன். அந்த ப்ளவுஸோட கலருமே இந்த ப்ளூ கலர் தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து சாரியோட ஃபஸ்ட்டு நம்ம டர்க்கின் பண்ணுறக்குள்ள பார்ட்டு. இதுலேயே அந்த கடைசியில் பல்லு வந்து இருக்கும். அதாவது நான் காட்டின ப்ளூ கலர் வந்து கீழே பல்லு வந்து இருக்கும். இது வந்து வெளியில் போட்டிருக்கிற ஸ்டிச்சு, இது வந்து உள்ளே போட்டிருக்கிற ஸ்டிச்சு. இது வந்து சாரியோட ஃப்ரண்ட் சைடு, இது வந்து பேக் சைடு. இப்போ வந்து எப்படி டர்க்கின் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இப்போ சாரி வந்துட்டு இந்த கார்னரில் ஒரு சின்னதாக முடிச்சு வந்து போட்டுக்கலாம்.
இந்த முடிச்சு எதுக்குன்னா saree வந்து நல்லா இதை கிரிப்பாக நிற்கிறதுக்கு வேண்டி. அப்படி உங்களுக்கு இந்த முடிச்சு தேவையில்லை அப்படின்னா இந்த இடத்துல இப்படி டர்க்கின் பண்ணிவிட்டு இங்கே ஒரு பின் குத்துனீங்கனாலும் போதும். ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன், saree வந்து டர்க்கின் பண்ணுறது நம்மளோட ரைட் சைடு, அதாவது என்னோட ரைட் சைடு, இந்த சைடு வந்து லெஃப்ட். இப்போ ரைட் சைட்லேருந்து இதாவது இந்த கை இருக்கிறது ரைட் சைடு, ரைட்லேருந்து லெஃப்ட்டுக்கு வந்து நம்ம இப்படி வந்து சுற்றி இந்த saree கொண்டு வர போகிறோம். அப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம டர்க்கின் பண்ணுறது ரைட் சைடில் வந்து டர்க்கின் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி saree வந்துட்டு எப்போவுமே தரையை வந்து நல்லா டச் பண்ணுற மாதிரி இருந்ததுனா தான் நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இல்லைன்னா மேலே வந்து மேலே மேலே தூக்கிட்டே இருக்கும். அதனால saree நீங்கள் இப்படி வைக்கும்போது இப்போ பார்த்தீங்கன்னா saree கீழே வர டச் பண்ணுது. இப்படியே மேலே வச்சு இந்த இடத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், கரெக்டாக இந்த இடத்துல வந்து டர்க்கின் பண்ணிக்கலாம். இப்போ டர்க்கின் பண்ணிவிட்டு ரைட்லேருந்து அப்படியே லெஃப்ட்டுக்கு வந்து நம்ம சுற்றி எடுத்துகிட்டு வரலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரைட் சைட்லேருந்து எடுத்து கொண்டு வந்து லெஃப்ட் சைடில் அதே ரைட் சைடுக்கு வந்து வந்துருச்சு. இப்போ இப்படி இருக்கிற இடத்துல வந்துட்டு நம்ம இப்படி வச்சு பார்த்தோம்னா இந்த இடத்துல கொஞ்சம் வந்து saree இருக்கணும். ஏன்னா இது வந்துட்டு நம்ம இப்படியே நம்ம ஃப்ளீட் எடுத்தோம்னா இந்த இப்படி வந்து ஒரு மாதிரி இந்த சைடு இந்த சைடு போகிற மாதிரி இருக்கும், இல்லைன்னா இந்த சைடு போன மாதிரி இருக்கும் saree. அதனால இப்படி வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு நேர் எங்கே இருக்குதோ கரெக்டாக அந்த இடத்துல வந்து வச்சுட்டு, இது வந்து கரெக்டான ஃப்ளீட் இல்லை, நம்ம பல்லு கூட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் நம்ம இந்த ஃப்ளீட் வந்து அட்ஜஸ்ட் பண்ண போகிறோம். அதனால இப்படி வந்து நம்ம சும்மா டர்க்கின் பண்ணி வச்சுட்டோம்னா இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டே பல்லு ப்ளீட் வந்து எடுத்து வச்சுட்டேன். பல்லு ப்ளீட் எடுத்து வச்சதுனால இப்போ வந்து எனக்கு இப்படி இருக்குது. அதாவது நம்ம ரைட்லேருந்து ஒரு சுற்றி சுற்றி கொண்டு வந்தோம்னா இந்த இடத்துல saree வந்து நிற்கும். அந்த சாரியில் கொஞ்சம் வந்து ஃப்ரண்ட் ப்ளீட்டுக்கு விட்டுட்டு இப்போ இருக்கிற பேலன்ஸ் இருக்கிறது இப்படி இருக்கும். இதை நம்ம இப்படியே சுற்றி இப்படியே வந்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வந்து பல்லு வந்து செட் ஆயிடுச்சு. இப்போ பல்லு ப்ளீட் வந்து நம்ம கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி இப்படி வச்சுக்கலாம். வச்சுட்டு இப்போ இந்த இடத்துல வந்து இருக்கும் அந்த ப்ளீட்டை கரெக்டாக தான் இப்படி இருக்கிற ப்ளீட்டை இப்படி நம்ம கொண்டு வந்தோம்னாலே முன்னாடி ஃப்ளீட் எடுக்கிறதுக்குள்ள ஸ்பேஸ் வந்து இப்போ நமக்கு கிடைச்சிரும். அதுக்கான அந்த saree வந்து நமக்கு கிடைச்சிருச்சு.
இப்போ வந்து டாப் போட்டிருக்கிறேன். நீங்கள் ப்ளவுஸ் போட்டு வியர் பண்ணும்போது ப்ளவுஸில் வந்து பல்லு ப்ளீட்டை பின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அட்ஜஸ்ட் பண்ணுங்கள்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த சைடு தான் அட்ஜஸ்ட் பண்ண போகிறோம். ஏன்னா நமக்கு எப்பவுமே saree கட்டும்போது இந்த சைடு நீட்டாக இருந்தால் தான் saree வந்து நீட்டாக இருக்கும். அதனால இப்போ நம்ம இப்படி கொண்டு வந்த இதை கரெக்டாக இந்த இடத்துல வச்சு பின் பண்ணிடலாம்.
இந்த இடத்துல வச்சு பின் பண்ணிட்டோன்னா இந்த சாரீ இப்படி வரும்போது நீட்டாக வந்து இந்த இடத்துல நிறைய ஃப்ளீட்டும் வரும், முன்னாடியும் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், சைடும் வந்து நல்லாயிருக்கும். இப்போ எப்படி இங்கே பின் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது இந்த இடத்துல இருந்து நல்லா இழுத்து கொண்டு வந்து இந்த இடத்துல இருந்து இழுத்துட்டு வந்தாச்சு. இப்போ இந்த இடத்துலயே பின் பண்ணிக்கலாம். கரெக்டாக இந்த கார்னரில் வச்சு இங்கே வந்து பின் பண்ணிட்டோன்னா இந்த இடம் வந்து நீட்டாக வந்து வரும். இப்போ வந்து ஃப்ரண்ட் ப்ளீட் வந்து எடுத்துக்கலாம். கை கொண்டு காமிங்க. ஃப்ரண்ட் ப்ளீட் எடுக்கிறது வந்து நம்மளோட இந்த பெரிய விரல் இங்கேயும் இந்த விரல் இங்கேயும் வச்சுட்டு பேலன்ஸ் உள்ள விரல் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த விரல் வந்து இங்கே, நடு விரல் வந்து இப்படி, இந்த ரெண்டு விரலும் இந்த இடத்துல இருக்கணும். இந்த பெரிய விரலும் இந்த சின்ன விரலும் இந்த இடத்துல இருக்கும். இந்த விரல் வந்து சும்மா தான் இருக்கும். இப்போது இப்படி வச்சுட்டு இப்படி ஒரு மடக்கு மடக்கும் போது இந்த பெரிய விரல் வச்சு இதை நல்லா டர்க்கின் பண்ணிக்கலாம். அடுத்தது இப்படி நம்ம கொண்டு வரும்போது அடுத்து இந்த விரல் முன்னாடி வரும், அடுத்தது இந்த விரல், அடுத்தது இப்படி. இதே மாதிரி ஃபுல்லாக வந்து நம்ம எடுத்துக்கலாம். அங்கே போதும் சார், ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். இப்போ வந்து ஃப்ளீட் எடுத்தாச்சு. இந்த பார்ட் இப்படியே இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இது இருக்குது, ஃப்ளீட் வந்து எடுத்தாச்சு. ஃப்ளீட் எடுத்துட்டு மெயினாக நம்ம இதாக்க வேண்டியது எப்படின்னா, ஃப்ளீட்டை கரெக்டாக ஒன்று மேலே ஒரு ஒரு ஃப்ளீட் வந்து வச்சுட்டே வரலாம். ஒரு சின்ன கேப் விட்டால் போதும். ஒன்று மேலே ஒன்று வந்து நல்லா அரேஞ்ச் பண்ணிடலாம். இப்போ வந்து அரேஞ்ச் பண்ணிவிட்டு இந்த பின் ஊசியை வந்து உள்ளே வச்சு பின் பண்ணிடலாம். இப்போ வந்து நமக்கு ஃப்ரண்ட் ப்ளீட் வந்து ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நமக்கு இந்த சைடில் வந்து ப்ளீட் வந்து வரணும். அதுக்கு நம்ம இப்படி வந்து எடுத்துக்கலாம். நம்மளே இந்த இடத்துல வந்து ப்ளீட் வந்து எடுத்துக்கலாம். ஆனால் நீட்டாக எடுத்தால் தான் இந்த இடத்துல வந்து கொஞ்சம் நீட்டாக இருக்கும். இப்போ இந்த இடத்துல ஒரு பின் போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஃப்ரண்ட் ப்ளீட் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இப்போ இந்த ப்ளீட்டை வந்து டர்க்கின் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ ஃப்ரண்ட் ப்ளீட் வந்து நம்ம எடுத்துட்டோம். இதை வந்து எப்படி அட்ஜஸ்ட் பண்ணலான்னா, மேலே தூக்கி பிடிச்சிட்டு இப்படி கொஞ்சம் குடஞ்சி விட்டோம்னா ப்ளீட் வந்து நீட்டாக அரேஞ்ச் ஆயிரும்.
கையிலேயே வந்து நம்ம நல்லா எடுத்து விட்டுறலாம். இது எப்படி எடுக்கிறது, இது எப்படி நீட்டாக எடுத்தால் வரும் அப்படிங்கிற வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணிக்கிறேன். அதோட லிங்க் வந்து தர்றேன். இப்போ வந்து கொஞ்சமாக நம்ம மேலே ஏந்தி நின்றுட்டு இப்போ வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த ஃப்ளீட்டை எல்லாம் கரெக்டாக எடுத்துட்டு கீழே தரையில் தொடுற மாதிரியே இப்போ வந்து டர்க்கின் பண்ணிக்கலாம். அதாவது நம்மளோட லெஃப்ட் சைடு இருக்கிற மாதிரி இதை வந்து டர்க்கின் பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு சைடு ப்ளீட் வந்து நீட்டாக வந்துருச்சு. இப்போ இந்த இடத்துல வந்து கேப் இருக்கும். இந்த இடத்துல கை விட்டிங்கனாலே நமக்கு வந்து இந்த ப்ளீட் அரேஞ்ச் பண்ணுறதுக்கு வந்து கொஞ்சம் ஸ்பேஸ் வந்து கிடைக்கும். இப்போ நம்ம வச்சுருந்த ப்ளீட் வந்து இங்கே வந்திருக்கும். இது இப்போ நல்லா இதாக்கி சுருட்டிட்டு இங்கே நல்லா டர்க்கின் பண்ணி விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சைடில் வந்து நல்லா நீட்டாக ப்ளீட் வந்துருச்சு. நமக்கு இந்த ஸ்பேஸ் இருக்கும். இதை வந்து கரெக்டாக நம்ம இப்படி வந்து டர்க்கின் பண்ணிடலாம். இப்போ வந்து சாரீ வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் நான் ப்ளவுஸ் போட்டு வந்து இந்த இடம் எப்படி நீட்டாக வந்து செட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சைடு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நீட்டாக மடிப்பு வந்து வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து ஃபுல்லாகவே செட் பண்ணியாச்சு. சாரீ வந்து ஃபுல்லாக ட்ராப் பண்ணி முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் வந்து இந்த இடத்துல கொஞ்சமாக நம்ம அயன் பாக்ஸ் வச்சு அயன் பண்ணுறதுனா பண்ணலாம். உங்களுக்கு நீங்கள் பிகினராக இருக்கிறீங்கன்னா இது வந்து நீங்கள் பண்ண வேண்டாம். கையிலேயே நல்லா இப்படி நம்ம இப்படி வச்சு இதாக்கி விட்டோம்னாலே, அழுத்தி எடுத்து விட்டோம்னாலே நீட்டாக வந்து நிற்கும். இப்போ வந்து ஃபுல் சாரீ நம்ம ட்ராப் பண்ணி செட் பண்ணியாச்சு. இப்போ இந்த சைடு உள்ள ஃப்ளீட்டுமே நீட்டாக வந்து அரேஞ்ச் பண்ணி செட் பண்ணியாச்சு. உங்களுக்கு நீட்டாக அரேஞ்ச் பண்ண முடியலைனாலும் இப்படி வந்து நல்லா நம்ம இந்த இடத்துல இழுத்து விட்டுட்டு நல்லா செட் பண்ணிங்கனாலே நீட்டாக வந்து வந்துடும். இந்த ப்ளீட்டெல்லாம் நம்ம எப்படி செட் பண்ணலாம், அதுக்கப்புறம் உங்களால் ப்ளவுஸில் வந்துட்டு இந்த இடத்துல பின் குத்த முடியல அப்படின்னா அதெல்லாம் எப்படி குத்தலாங்கிறது எல்லாமே நான் வந்து அந்த வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். யாரோட உதவியுமே இல்லாமல் நம்ம பேக்கில் வந்து பின் குத்துறது, இந்த சாரீக்கு வந்து ப்ளீட் எடுத்து வைக்கிறது எல்லாமே ட்ரிக்ஸுமே அந்த வீடியோவில் இருக்கும். மறக்காமல் அந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஈஸியாக புரியவும் செய்யும். நம்ம வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வேகம் சாரீ வந்து வியர் பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து சாரீ ஃபுல்லாக வியர் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ ஃபுல்லாகவே ஒரு ஓவரால் வியூ வந்து பார்த்துட்டு வந்துடுங்க.
பேக் சைடும் ஃப்ரண்ட் சைடும் வந்து இப்படி தான் சாரியோட அவுட்புட் வந்து இருக்குது. எப்படி இருக்குதுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க.
இதோட நம்மளோட வீடியோ வந்து முடிய போகுது. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த saree draping video யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது மாதிரி நிறைய இன்ஃபர்மேட்டிவ் வீடியோக்காக நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுவரை கொடுத்துட்டு இருந்த சப்போர்ட்டை இனிமேலும் கொடுப்பீங்கன்னு நம்புறேன். இது மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ரெட் ஹார்ட் வந்து கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க. இது வரைக்கும் பொறுமையாக என்னோட வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங். Bye bye.